Hello guys, welcome back to LAVA BMS VLOG.
First of all, thank you guys. நம்ம சேனல் 100 சப்ஸ்கிரிப்ஷனை தாண்டிடுச்சு. Thank you for your love and support. இந்த vlogல நம்ம சித்தர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். சித்தேஸ்வரன் திருக்கோயில் அல்லது கஞ்சமலை சித்தர் கோயில்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ellampillai போகிற ரூட்ல வந்து இருக்குது. நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா old bus stand, Salem old bus ஸ்டாண்டில் தாரமங்கலம் இல்லைன்னா ellampillai பஸ்ஸில் ஏறி சித்தர் கோயில் ஸ்டாப்னாலே கோயில் பக்கத்தில் இறக்கி விட்ருவாங்க. இந்த சித்தர் கோயில் வந்து மலைகளுக்கு கீழே வந்து அமைஞ்சிருக்குது. மலைகள் எல்லாமே மூலிகை செடிகளால் நிரம்பி இருக்குது. அதனால இங்கே குளிக்கிறவங்களுக்கோ இங்கே இருக்கிறவங்களுக்கோ இந்த காற்றை சுவாசிக்கிறவங்களுக்கோ எந்த நோய் நொடியும் இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். பௌர்ணமி அப்ப இந்த கோயிலை சுற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த கோயிலில் நைட்டு முழுக்க தங்கியிருப்பாங்க. இங்கே மலைகளை சுற்றி ட்ரெக்கிங்கும் போகிறாங்க. நிறைய பேர் ட்ரெக்கிங் போகிறாங்க. லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாருமே ட்ரெக் பண்ணுறாங்க. ட்ரெக்கிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயிலோட ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா, இதோ இங்கே சர்க்கிள் பண்ணி காட்டியிருக்கிறேன் இல்லையா, இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாடம் போடுவாங்க. குழந்தைங்க பயந்தாலோ இல்லை ரொம்ப அலறிட்டு இருந்தாலோ ஜுரம் வந்தாலோ இங்கே வந்து முருகனை வேண்டி பாடம் போட்டு அனுப்புவாங்க. நாங்கள் கோயிலுக்கு உச்சிகால பூஜை நேரத்தில் வந்து வந்திருந்தோம். இது வந்து மூலவர் சன்னதி, கோயிலோட மூலவர் சன்னதி. கோயிலில் இப்போ தேர் எடுத்துட்டு இருந்தாங்க. சின்னதாக அழகாக தேர் எடுத்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைகாட சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் கருவூர் தேவராய நம, ஓம் கஞ்சமலை காலாங்கி சித்தேஸ்வராய நமோ நம. காலாங்கி நாதருக்கு, கஞ்சமலை சித்தருக்கு, பெருங்காட்டு சித்தருக்கு,
அரோகரா, அரோகரா.
உடம்புல மருவோ தேம்பலோ இல்லை தீராத ஏதாவது புண்ணுக்கள் இருந்தால் கூட இங்கே வந்து இந்த மாதிரி உப்பு சுற்றி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எவ்வளோ பேப்பர்ஸ் பாருங்க இந்த கிணறுல. தயவு செஞ்சு இந்த மாதிரி கோயிலை வந்து பண்ணாதீங்க. உப்பு சுற்றிட்டு கவரை வந்து டஸ்ட்பின்ல போடுங்க. சரி, நம்ம ட்ரெக்கிங் டாப்பிக்கை பாதியிலே நிப்பாட்டிட்டோம் இல்லையா, ட்ரெக்கிங்கை பற்றி பார்க்கலாம். ட்ரெக்கிங்கில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா 18 சித்தர்களோட கோயில் மாதிரி இருக்குதாம். அடுத்து கொஞ்ச தூரம் மலை ஏறி போனோம்னா 7 கன்னிமார்களோட சிலைகள் இருக்குது. இன்னும் கொஞ்ச தூரம் மலையேற்றம் பாறைகள்லாம் தாண்டி போனோம்னா பெருமாள் சன்னதி ஒன்று இருக்குதாம். அதையும் தாண்டி போனா வருணலிங்கம். வருணலிங்கம் போற பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாகவும் குனிஞ்சும் நிறைய வேர்கள் மண்டியும் இருக்குது. லேடிஸால நிறைய போக முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வருணலிங்கமா பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரெக்கிங் பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் எவ்வளோ தூரம் வருணலிங்கம் வரைக்கும் போயிருக்கீங்கிறத எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இப்போ இந்த திருத்தலத்தோட வரலாற்றை பார்க்கலாமா? திருமூலர் சித்தரும் அவரோட முதல் சீடரான காளிங்கநாத சித்தரும் வந்திருக்கிறாங்க. திருமூலர் சித்தர் குளிச்சுட்டு வர போவதாகவும் அவருக்கு சமைச்சு வைக்கும்படியும் காளிங்கநாதர் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து காளிங்கநாதர் சாப்பாட்டை கிண்ட எதுவுமே இல்லை அப்படிங்கனார ஒரு மரக்குச்சி எடுத்து கிண்டியிருக்கிறாங்க. அப்போ வந்து சாப்பாடு ரொம்ப பிளாக் ஆயிடுச்சு. சித்தர் பார்த்து பயந்துட்டாரு. ஐயோ அவர் வந்தா நம்மளை திட்டுவாரே அப்படின்னுட்டு அந்த சாப்பாட்டை அவரே சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல அவர் வந்து ரொம்ப யங்கா இளமையா மாறிட்டாராம். அவர் குரு வந்து கேட்டதுக்கு அப்புறம் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்துல இருந்த சாதத்தை குருவும் சாப்பிட்டு அவரும் இளமையா மாறினதாக ஒரு கதை உண்டு. இங்க இருக்க கிணத்துல வந்து குளிச்சுட்டு வந்தா ரொம்ப நல்லது, தீராத நோய் கூட தீந்துரும், கிணத்துல குளிக்கணும், அந்த தண்ணியவே குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிணத்துல இருக்க தண்ணி எப்பவுமே வற்றவே வற்றாதான். அதுவும் இல்லாம எந்த சித்தர் கோயிலுக்கும் இல்லாத சிறப்பு இங்க இருக்கு என்னன்னா, இந்த சித்தர் கோயில்ல மொட்டை போடுவாங்க. இந்த மலையேற்றம் வந்து முருகன் கோயிலுக்கு போற வழி. இங்கேயே கீழே நிறைய கடைங்க இருக்கு. பூ பழம் என்ன வேணுமோ வாங்கிட்டு மேல வந்து முருகன் கோயில் இருக்கு, அதை பார்க்கலாம். நாங்க போன நேரம் வந்து உச்சிக்கால நேரம், அதுவும் இல்லாம 12 மணிக்கு மேல ஆயிடுச்சுங்கனால நட சாத்திட்டாங்க. நாங்க போய் கோயிலோட கொடிமரத்தை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். நல்ல வேளையா நாங்க வந்த நேரம் கொஞ்சம் க்ளௌடியா இருந்தது. ரொம்ப வெயில் இல்லாதனால பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அலைச்சல் இல்லாம எங்களுக்கும் வந்த டயர்ட்னஸ் எதுவுமே தெரியல. ரொம்ப க்ளௌடியா சூப்பரா இருந்தது கிளைமேட் மலை மேலேருந்து பார்க்கும்போது. இதுதான் இந்த கோயிலோட கொடிமரம், கோயிலோட கோபுரம். நாங்க மலையேற்றத்துல வந்தோம். அதுவும் இல்லாம இந்த பக்கம் படிகளும் இருக்கு. அந்த படியும் நான் காட்டுறேன். படி வழியாவும் ஏறி வரலாம். படி வழியா வந்தோம் அப்படின்னா மேலே போக போக அங்க வந்து ஐயனார் சிலை ஒண்ணு இருக்கு. ஐயனார் சிலை இருக்கு. நான் உங்களுக்கு இந்த கோயிலோட அம்பாள் சன்னதியை பத்தி சொல்ல இல்லையா, அங்கேயும் நட சாத்திட்டாங்க. அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த அம்பாள் பேர் வந்து சாந்த காளியம்மன். அங்க போய் அங்கேயும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலாம். அதையும் நட சாத்திட்டாங்க. அதனால நான் உங்களுக்கு காட்டல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிள்ளைங்க பாருங்க, இறக்கத்துல விளையாண்டுட்டு ஓடி குப்பை கவுந்தடிச்சு 2 பேரும் விழுந்து எந்திரிச்சு வந்தாங்க. இந்த கோவிலோட இன்ஃபர்மேஷனை ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலோ இல்லை மிஸ் பண்ணியிருந்தாலோ எனக்கு மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ட்ரிப்பை எங்களோட ஃப்ரூட் மிக்ஸோட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. இந்த வாட்டி என் குட்டி வாண்டு பண்ண சேட்டையை பாருங்க. இப்ப அவளுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி கொடுத்துட்டேன். என்னதையும் குடிக்கிறா, அவளுக்கையும் குடிக்கிறா, மாத்தி மாத்தி. ஓகே கைஸ், அடுத்த vlogல சந்திக்கலாம்.
ரொம்ப யம்மி யம்மி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Bye friends.